வணக்கம். இங்கே சுற்றுலா பயணிகள் பலரும் வருகிறது இவ்விடங்களை பார்வையிடுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்தை பார்ப்பதில் மக்களுக்கு இருக்கின்ற மகிழ்ச்சி மட்டுமல்ல, அவர்களின் உளப்பாங்குகளையும் நாங்கள் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். முன்னால் ஒரு முதியவர், பெரும்பாலும் முதியவர், ஒற்றை காலை இழந்திருக்கின்றார். ஆயினும் அவர் தளராது கைத்தாங்கலாக பிரம்பை ஊன்றிக்கொண்டு இங்கே இதனை பார்வையிட வந்திருக்கின்றார் என்றால் இதன் மகிமை அவருடைய, அதாவது பயணங்களினால் அவர் பெறுகின்ற உற்சாகத்தை அளவிடக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ளவும். நன்றி.